புறநானூறு 40. ஒரு பிடியும் எழு களிரும். பாடியவர் ஆவூர் மூலங்கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன். திணை பாடாண். துறை செவியறிவுறூஉ. நீயே பிறர் ஓம்புறு மரமன் னியில் ஓம்பாது கடந்தட்டு அவர் முடி புனைந்த பசும் பொன்னின் அடி பொலியக் கழல் தைஇய வல் லானனை வய வேந்தே! யாமே நின் இகழ் பாடுவோர் எருத்தடங்கப் புகழ் பாடுவோர் பொலிவு தோன்ற இன்று கண் டாங்கு காண்குவம் என்றும் இன் சொல் என்பதத்தை ஆகுமதி பெறும். ஒருபிடி படியுஞ் சீடம் எழுகளிறு புரக்கும் நாடுகிழ வோயே! வெற்றி வேந்தே! நீயோ பிறர் கோட்டைகளை வென்று அதன் புனைந்திருக்கும் அரசு முடியால் உன் காலுக்கு வீரக் கழல் செய்து கொண்டவன். நானோ உன்னை இகழ்வோர் கொற்றம் கொட்டம் அடங்கப் பாடுபவன். நீ இன்று போல் என்றும் காட்சி தர வேண்டும். என்றென்றும் எளிதில் காட்சி தந்து இன் சொல் வழங்க வேண்டும். ஒரு யானை படுக்கும் நிலப்பரப்பில் ஏழு யானைகளுக்கு உணவளிக்கும் வளம் மிக்க நாடு உன்னுடையது. நீ பிறரின் கோட்டைகளை வென்று அவர்களின் மாலையும் முடியையும் பணிய வைத்த வீரன். உன் நாட்டின் செழிப்பு ஏழு யானைகளுக்கும் உணவளிக்கும் அளவிற்குப் பேரளவைப் பெற்றது. நீ என்றும் காட்சியளித்து மக்களுக்குச் செல்வாக்கும் இனிய வார்த்தைகளும் வழங்க வேண்டும்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.